சிட்டி லைட்ஸ் பிக்சர்ஸ் சார்பாக டூ கே லவ் ஸ்டோரி படத்தை தயாரித்த அன்பு தயாரிப்பாளர் விக்னேஷ் சுப்பிரமணியம் அவர்களுக்கும் இந்த படத்தில் பணியாற்றிய அனைத்து நடிகை நடிகைகளுக்கும் அனைத்து டெக்னீஷியன்களுக்கும் இந்த விழாவின் கதாநாயகனாக ஜாகுவீர் இருந்தாலும் கதாநாயகி இருந்தாலும் இன்னும் போனால் இந்த விழாவின் நாயகர்கள் வந்து விழா நாயன அவங்களுக்கெல்லாம் நடத்தப்படுற ஃபங்க்ஷன் இங்கே வந்து கூடிய அனைத்து பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் அனைவருக்கும் நன்றிகரான வணக்கத்தை இருக்கிற கூப்பி தெரிவித்துக் கொள்கின்றேன் முதல்ல பேசக்கும்னால இங்கே இருக்கிற மீடியாஸ் நண்பர்கள் சகோதரர்கள் எல்லாம் ஏன்னா இந்த படத்துக்கு ராமராஜ் வந்திருக்காரு டூ கே ஸ்டோலூஸ் நல்ல இந்த படத்துக்கு வந்திருக்க ராமராஜ் என்ன விஷயமா இருக்குமோன்னு ஒரு சின்ன சாப்பிட்டோம் இருக்கும் ஏன்னா எதுவுமே வரைக்கும் இந்த படத்துக்கு மீட் நான் போகணும் கிடையாது அதுக்கு நான் வந்திருக்க காரணம் என்னென்னா அன்புக்குரிய டைரக்டர் சுசீந்திரன் சார் அவர் நல்ல ஒரு வெல்விஷர்ஸ் ஒரு குவாலிட்டியாக படம் தர நல்ல டைரக்டர் சுசீந்திரன் அவருடைய மாமா அவர்கள் கலைச்செல்வன் மனப்பாறை அவர் ஏன் அவர் தான் என்னை கூப்பிட்டார் ஏன் நான் கலைச்செல்வன் கூப்பிட்டு உடனே எனக்கு வந்துக்கேன்னா ஏன் முதன் முதலாக அறிமுகமாக நம்ம ஊர் நல்ல ஒரு படத்தை தயாரித்த சிவராம்தாஸ் கூட அண்ணன் கலைச்சில் ஒரு ஃபைனான்சியர் அவர் இந்த படத்தை எடுத்தவர் அவருடைய பத்து நண்பர் அவருடைய அழைப்பின்பர் தான் இந்த பக்கத்தில் கலந்துக்கிட்டேன் கலந்துக்க ரொம்ப சந்தோஷம் சுஷீந்தன் சாரே ஏற்கனவே அந்த மாறி ராஜனே சொல்லிய பார்க்கும்போது பேசிகிட்டு இருந்தோம் ஒரு நல்ல மனிதர் நல்ல டைரக்டர் இன்னைக்கு வந்து எல்லார் வாயிலையும் சினிமா சினிமாவுடைய வார்த்தை வந்து டூ கேட்ஸ் டூ கிட்ஸ் டூ கிட்ஸ் டூ கேட் சொல்கிறாங்க லவ் ஸ்டோரின்றது பொதுவாகவே இல்லாத இந்த காலம் அந்த காலமில் இனிமே வரப்போற காலமே லவ் ஸ்டோரி நிற்கும் காதலுங்கிறது நம்ம மனசை விட்டு அகலாத குன்றும் அந்த லவ் ஸ்டோரிய கரெக்டாக சொன்னால் கண்டிப்பாக மக்கள் ஏற்றுக்கொள்ள ஒரு காலகட்டம் தான் சினிமா ஃபர்ஸ்ட் நம்ம எஸ்கேப் பண்ணோம்னா லவ் ஸ்டோரி தான் ஆனா எல்லாரும் புலங்கிற வார்த்தையை சொல்றாங்க தூக்கிய லவ் ஸ்டோரின்னு சொல்லும்போது ஈஸியா மக்களுக்கு புரியும் பார்க்க ஒரு ஆர்வம் வரும் ரெண்டு பாட்டு போட்டு காமிச்சாங்க அது இன்னைக்கு எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க கேமராமேன் எடிட்டர் மியூசிக் யுமான் சார் எல்லாருமே அப்படி இருக்காங்க கண்டிப்பாக பிசினஸ் லவ் ஸ்டோரி ஏதோ ஒரு விஷயம் இருந்திருக்கும் மக்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை அந்த ஆரம்பம் கொஞ்ச நேரம் போகும் இன்ட்ரோலு அதுக்கப்புறம் பாட்டு போயிட்டு கிளை மாதம் போகும்போது நல்ல விஷயங்களை சொன்னால் கண்டிப்பாக அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் அந்த படத்தை மக்களிடையே கொண்டு வச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு வாய்ந்த முதல்வர்கள் என்று சொன்னால் இந்த பத்திரிகையில் தான் சொல்ல வேண்டும் ஏன்னால் நீங்கள் சொன்னால் தான் அவங்க கேட்பாங்க நீங்கள் சொல்லிடுவீங்க ரிலீஸ் படம் ரிலீஸ் வெளியே வரும்போதே கொண்டு போய் ஈட்டிடுவீங்க சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்க முந்தினா அப்படி கிடையாது இப்போ எல்லாம் சொன்னால் டக்கு டக்கு டக்குன்னு சொல்லி உடனே விமர்சனம் கொடுத்துட்றாங்க அதனால் மக்கள் அதுலேயே தெரிஞ்சுக்கிறாங்க படம் இருக்குமா இல்லை அப்படின்னு ஆனால் எந்த காலத்தையும் தோல்வி இருக்கலாம் ரிவென்ஸ் சப்ஜெக்ட் ஃபேமிலி சப்ஜெக்ட் சீரி சப்ஜெக்ட் இந்த லவ் ஸ்டோரி லவ் ஸ்டோரி என்றைக்கும் ஃபெயிலியாக அது புதுமுகமாக ஆகிடுங்க நிச்சயமாக காதல் கதை கடிச்சா மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு படமாக அமையும் இதை விட இந்த நேரத்தில் வந்து அந்த காலத்தில் சொல்லுவாங்க ஏ சென்டர் பி சென்டர் சி சென்டர்னு இந்த படம் ஏ சென்டர் சூப்பராக போச்சு பிஎன்சி அருமையாக போகும் ஏ சென்டர் போகிறாங்க அது மாதிரி ஏ சென்டர் பிஎன்சி சொல்கிற மாதிரி இன்னைக்கு ப்ரொடக்ஷனை வந்து ஏ ப்ரொடக்ஷன் பி ப்ரொடக்ஷன் சி ப்ரொடக்ஷன் ஏ ப்ரொடக்ஷன் படத்துக்கு வந்து இன்றைக்கி எதுவுமே எதுவுமே தேவையில்லை ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் பண்ண போகிறாங்க அந்த படம் ஓட போகுது ஒரு மாதம் காசு அள்ளி போகிறாங்க ஆனால் ஆனால் அடுத்து பி நடுத்தர தயாரிப்பாளர்கள் அதோட சி இன்னும் குறைந்த தயாரிப்பாளர்கள் அவங்க வந்து படங்கள் பெரிய விஷயம் அந்த வகையில இந்த புதுமங்களை போட்டு இந்த படத்தை தயாரித்த விக்னேஷ் சுப்பிரமணியரை நான் மனதார பாராட்டுகின்றேன் இது போல பல தயாரிப்பாளர் முன்வர வேண்டும் படத்தை நல்ல படத்தை நல்ல டயரக்டர் வைத்து பண்ண கண்டிப்பா படம் ஓடும் ஓடாமல் இல்லை சினிமாவுக்கு தான் ஆள் இருக்காங்க என்னை தானும் பொழுதுபோக்கு சினிமா தான் அந்த சினிமாதான் பொழுதுபோக்கா இருக்கணும் லவ் ரொமான்ஸு காமெடி ஃபைட்டு பாட்டு எல்லாம் கொடுத்து ஒரு நல்ல மெசேஜ் சொன்னால் கண்டிப்பாக படம் சக்ஸஸ் ஆகும் அதில் வந்து உண்மையிலே சார் மிகப்பெரிய பெரிய ஒரு கில்லாடி ஒரு கிரிக்கெட்டாக ஒரு நல்ல ஒரு கேரண்டியாக பண்ணக்கூடிய ஒரு கிளாரிட்டியாக பண்ணக்கூடிய டேரக்டர் சார் அவர் படம் இந்த படம் இல்லை ஃப்யூச்சர் லவ்ஸு கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம் வச்சிருப்பார் நீங்களும் நல்லபடியாக கொண்டு போய் சேர்க்கணும் தான் எந்த பொருள் இருந்தாலும் பரவாயில்ல மேற்கொண்டு கொஞ்சம் கூடுதலாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க புது உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் ஏன்னா நானும் எல்லா நடிகர்களுமே புதுமகம் அந்தவுடன் தான் அதனால் அந்த புதும வாழ்த்துக்கள் அனைவரு படம் எல்லாருமே மறுபடியும் வரும் ஜெயபிரகாஷெல்லாம் நான் பல படம் பார்த்துருக்கேன் அப்போ என் படம் எப்படியாவது ஒரு படம் தலை போடலாம்னு நினைச்சுக்க என்ன சகமில்ல அது இன்னும் வினோதி கூட சாமி படம் பண்ணியிருக்காங்க ஏன் பார்த்து தெரியல அதில் கொஞ்சம் ஃபேமிலியாக இருந்தீங்க மாறணும் தெரியும் அதில் அதுவும் தெரில அதில் கொஞ்சம் ஃபேமிலி அந்த படத்தில் போய் வினோதினு சொல்லும் போது பேர் என்ன நம்ம பேர் சொல்கிறவங்க பார்த்தா அவங்க பார்த்தா படைக்க வந்தாங்க ஆளுக்கு தெரியல மாறிவிட்டாங்க ஆமா அது மாதிரி ஜெயபிரகாஷ் சார் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் படம் பார்த்துக்க ஒரு மைனூட்டா இருக்குது என்னுடைய சப்ஜெக்ட்ல ஒரு கேரக்டர் ஒருவாழ் கேட்டுக்கிறது வச்சுட்டு நான் அதை மூவ் பண்ண முடியலை அது மாதிரி நடித்த நடிகர்கள் எல்லாருமே மறுபடியும் தொடர்ந்து படம் பண்ணணும் அது எல்லா டெக்னிகளும் அருமையாக அந்த டெக்னீஷியன் படம் வரணும் இன்னும் சொல்ல போனா இந்த படம் அறிமுகமான கதான என் கதா படம் அவர் மேற்கொண்டு படம் பண்ணணும் அதே மாதிரி சுஷீல்தான் சாருக்கு மிகப்பெரிய ஒரு அருமையான டைரக்டர் ரெண்டு பேர் வாங்கி இந்த படத்தை தயாரிப்பாளுக்கு அவர் நூறு ரூபா போட்டா ஐம்பது ரூபா லாபம் வேண்டாம் முப்பது ரூபா போதும் இருபது ரூபா போதும் அந்த படம் போட்ட முதலுக்கு மோசம் இல்லாம ஒரு சின்ன லாபம் வந்தாலே திரைப்படத்துறை மிக பிரம்மா இருக்க வேண்டும் அனைவரும் திரைப்படத்துல வரியை தயாரிக்கிற எண்ணம் அந்த தைரியம் அந்த தன்னம்பிக்கை வர வேண்டும் ஏன்னா இடத்தை எடுத்தா போனா வச்சு இல்லாம ஏதோ ஒண்ணு சந்தி ஒரு நல்ல படத்தை சொன்ன மாதிரி இந்த படம் தேர்ட்டி மேக்ஸிமம் மேக்சிமம் அவ்வளவுதான் நான் பதினெட்டேன் காலத்தில் அவ்வளோ தான் அதுக்கு மேலே ஒவ்வொரு இந்தியாவில் ஃபிலிம் டக்கு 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 டக்குனு முடிப்பாங்க ஒ ஒன்மோ பண்ண மாட்டாங்க இப்போ பூரா எஸ் இது கீப்பு பண்ணுறனால அது சிப்பு வச்சிருனால எடுத்துக்கிட்டே இருப்பாங்க ஆனால் தேர்ட்டி எயிட் டேஸ்க்குள்ளே அதுக்கு மேலே ஒரு படத்தை பண்ணி அதுக்கு தூக்கியோ லவ் ஷோ பேர் வச்சு இந்த காலத்துக்கு பிறந்த மாதிரி ஒரு காதல் கதை எடுத்துரு முடிச்சிருக்கு மருமக்கூடிய அன்பு சகோதரர் அதுக்குரிய டயரக்டர் சுஷிதான் சார் கேடமார்ந்த வாத்துகளை கூறி தயாரிப்பு பழக்கம் இது நடித்த நடிகை அடிகளுக்கும் அனைவருக்கும் மென்மேலும் நீங்கள் வர வேண்டும் தொடர்ந்து படங்கள் போன வேண்டும்

சினிமா சினிமா என்ன ஆரோக்கியம் சினிமா ஒரு ஓப்பனிங் டைட்டில் பாட்டு காமெடி ஒரு ரொமான்ஸ் பாட்டு காதல் பாட்டு இன்ட்ரோடு ஒரு நல்ல கிளைமேக்ஸ் படத்தை பிடிச்சா போதும் அது மக்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தா கண்டிப்பாக நிச்சயமாக ஓடும் அதுக்கப்புறம் நீங்க பசங்க எழுதும் போது இன்னும் பெருசாக வாய்ப்பு இருக்கு போட்ட முதலுக்கு மோசம் இல்லாம படம் வந்தாலே போதும் வரணும் படம் ஓடணும் மக்கள் நல்லா இருந்து பாப்பாங்க மாட்டுக்கிறது நன்றி வணக்கம் தேங்க்யூ தேங்க்யூ ஹீரோ வந்து கை கொடுத்துருங்க சார் ஓகே ரொம்ப மகிழ்ச்சி ஒரு போட்டோ